அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. முஹ்தஸருல் குதூரி ஃபில் ஃபிக்ஹில் ஹனஃபி பாடம் முப்பத்தி நான்கு, பாபுன் நவாஃபிலி. அல்ஹம்துலில்லாஹ், முப்பத்தி மூன்று பாடங்களை கடந்து நாம் இப்பொழுது முப்பத்தி நான்காவது பாடமான பாபு நவாஃபினுடைய சில பகுதிகளில் அமர்ந்திருக்கோம். நாம் இதற்கு முந்தைய பாடத்திலே இந்த பாபு நவாஃபினுடைய சில பகுதிகளை பார்த்துவிட்டோம். இந்த பாடத்தில் சில பகுதியையும் அதற்கு பின்பதாக சுஜூது சஹினுடைய சில பகுதிகளையும் இந்த பாடத்தில் நாம் காண உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தோய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை தொடர்ந்து நடத்தி வரும் ரகீப் எஜுகேஷன் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. அதே போன்று கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டுள்ளது. தாராளமாக தங்களின் நன்கொடைகளை வழங்கி ஈருலக வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். இப்பொழுது வாருங்கள், இன்றைய முப்பத்தி நான்காவது நாள் பாடத்தினுடைய பாடச் சுருக்கத்தை பார்ப்போம். முக்தசருல் குதூரி பாடம் முப்பத்தி நான்கு. இடையில் முறித்த தொழுகையை மீட்டுத் தள்ளுவது. அதாவது ஒருவன் நஃபிலான, அதாவது இங்கு நாம் பேச பா பாபு நவாஃபில் தானே பார்க்கின்றோம். அதனால் நஃபிலான தொழுகைகளை ஒருவன் ஆரம்பித்து அந்த தொழுகையை இடையிலே முறித்து விட்டான் என்று சொன்னால் அவன் எத்தனை ரக்காத்துகளை மீண்டு தொழுக வேண்டுமா, தொழக்கூடாதா? அப்படி தொழுதால் எந்த ரக்காத்துகளை எத்தனை ரக்காத்துகளை அவன் மீட்டு தொழுக வேண்டும் என்பதை பற்றியதாக முதலாவதாக நாம் பார்க்க போகின்றோம். அடுத்தது உபரியான தொழுகையில் அமர்ந்து தொழுவது. இப்போ நஃபிலான தொழுகையில் நாம் அமர்ந்து தொழலாமா, வாகனத்தின் மீது தொழலாமா என்ற விரிவான சட்டத்திட்டங்களை நாம் இந்த இரண்டாவது விஷயத்தில் நாம் பார்க்க உள்ளோம். மூன்றாவதாக தொழுகையில் மறந்த காரியங்களுக்காக சஜ்ஜா செய்வது. இது ஒரு புது பாடமாக ஆரம்பிக்கப்படும். அதாவது நாம் தொழுகையில் ஏற்படக்கூடிய சிறிய பெரிய தவறுகளிலிருந்தும் சிறிய மறதியினால் உண்டாகக்கூடிய தவறுகளிலிருந்தும் சஜிதா சாகு செய்வோம் அல்லவா, அந்த பாடத்தை பற்றி நாம் அடுத்ததாக மூன்றாவதாக பார்க்க உள்ளோம். இப்பொழுது வாருங்கள், நாம் பாடத்தை வாசித்து அர்த்தமைப்போம். பாருங்க, இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம்? ஃபாசிதான். அதாவது இப்ப ஒரு தொழுகையை ஒருத்தன் இடையிலே ஃபாஸ் ஃபசாதாக்கி விட்டான், முறித்து விட்டான் என்று சொன்னால் அதை கலா செய்கிறது, அதை வந்து என்னது மீட்டு தொழுவதை பற்றி தான் நம்ம முதலாவதாக பார்க்க போகிறோம். பாருங்க, ஒமன் தஹல ஃபிஸ் ஸலாத்தி, ஒமன் தஹல ஃபிஸ் ஸலாத்தி, ஒமன் ஒருவன், தஹல அவன் நுழைந்தான், ஃபிஸ் ஸலாத்தி அதாவது நுழைந்த ஒருவன், ஃபிஸ் ஸலாத்தி நஃபிலி, சலாத்தின் நஃபிலி நஃபிலான தொழுகையில் நுழைந்த ஒருவன், சும்மா அப்சதஹா பின்பு அதை அவன் என்ன செய்து விட்டான், ஃபசாதாக்கி விட்டான், முறித்து விட்டான். கலாஹா அவன் எதை செய்து செல்வான், கலாஹானா அதை மீட்டு கொள்வான், அதை மீண்டும் என்ன செய்துவான், திருப்பிக் கொள்வான். அப்போ ஒருவன் என்ன செய்கின்றான், ஒருவன் நஃபிலான தொழுகைக்காக வேண்டி தக்பீர் கட்டி அதை இடையில் முறித்தான் என்று சொன்னால், அதாவது அந்த நஃபிலான தொழுகையில் அவன் கஸ்தன் நுழைந்திருக்க வேண்டும். எனது கஸ்தன் அவனாது அவன் தொழுகிறேன் என்ற நியத்தில் நுழைந்து நுழைந்திருக்க வேண்டும். ஒருவன் மறதியாக நஃபிலுடைய நியத்த தொழுகையில் தக்பீர் கட்டினான் என்று சொன்னால் அந்த சமயத்தில் அவன் மீது என்ன செய்ய கலா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அவன் என்ன செய்யணும்? கண்டிப்பாக அவனுடைய கஸ்தை அடிப்படையில் கொண்டு அவன் மீது ஃபர்லாகாத ஒன்ற நஃபிலை அவன் என்ன செய்து கொண்டான்? தக்பீர் கட்டி தொழுக ஆரம்பித்து விட்டான் என்று சொன்னால், அதை இடையில் முறித்தான் என்று சொன்னால் அந்த தொழுகையை கலா செய்வது அவன் மீது அவசியமா இருக்கின்றது. அப்ப நஃபீல் வந்து என்னது தொழுகாத வரைக்கும் பிரச்சனை இல்லை. அது தொழுக ஆரம்பிச்சுட்டா அதை என்னது இடையில் முறித்தால் அதை கண்டிப்பாக என்ன செய்ய வேண்டும்? கலா செய்வது நம் மீது அவசியமா இருக்கின்றது. அதே பாருங்க, இன் சல்லா அவன் தொழுதால் அர்ப ரகாத்தின் நான்கு ரக்காத்துகளை, வகஅத ஃபில் ஊலையைனி முந்திய இரண்டு ரக்காத்துகளில் உட்கார்ந்து விட்டான். சும்ம அப்சத உஹ்ரையைனி என்ன செய்தான்? பின்னால் என்ன சும்மா பின்பு அப்சதல் உஹ்ரையைனி பிந்திய இரண்டு ரக்காத்துகளை என்ன செய்து விட்டான்? ஃபாசிதாக்கி விட்டான், முறித்து விட்டான் என்று சொன்னால் கலா அவன் கலா செய்வான். ரக்காத்தைனி இரண்டு ரக்காத்துகளை என்ன செய்வான்? அவன் கலா செய்து கொள்வான். இங்க ஒன்று விளங்கணும். அப்போ ஒருத்தன் வந்து என்ன செய்யறான்? நான்கு ரக்காத்துகள் நஃபில் தொழுகின்றான். அப்ப இந்த முந்திய இரண்டு ரக்காத்துகளே தஷஹுதின் தசஹுதினுடைய அளவு தசஹுது அதனுடைய அளவு அவன் அமர்ந்து விட்டான். அப்பொழுது என்ன ஆகிடும்? அமர்ந்து விட்டதற்கு பின்பதாக இப்ப பின்னாடி உள்ள இரண்டு ரக்காத்துகளில் ஃபசாதாக்கிட்டான். இந்த இப்ப என்ன செய்யலாம்? நம்முடைய முதல் இரண்டு ரக்காத் என்பதாகிறது தஷஹுதினுடைய அளவு அமர்வதன் மூலமாகவே அந்த ரக்காத் என்பது பரிபூர்ணமாகிறது. பின்பு அவன் என்ன செய்கின்றான்? இரண்டாவது மூன்றாவது ரக்காத்திற்காக மீண்டும் எழுந்துகின்றான். எழுந்த சமயத்தில் அவனுடைய ஃபேலை கொண்டோ அவனுடைய ஃபேலை கொண்டோ கயிறை கொண்டோ எதன் மூலமாக அவனுடைய தொழுகையை ஃபசாதாக்கிறான். உதாரணமாக ஒரு தயமம் செய்யக்கூடிய தொழுகையுடனாக இருக்கின்றான். தண்ணீரை பார்ப்பதன் மூலமாக என்னவாகிடும்? அந்த அவனுடைய தொழுகையை ஃபசாதாகிவிடும். அல்லது அவனுடைய காற்று புரிவதன் மூலமாக, அல்லது அவனே வேண்டுமென்று யாரோ கூப்பிடுகிறார்கள், அவர் முக்கியமான தேவைகள் இருக்கின்றது, அவன் போக வேண்டும் என்பதற்காக வேண்டி யாரோ அழைக்கிறார்கள், அல்லது வாகனம் செல்கின்றது, வாகனத்தை பிடிக்க வேண்டும் என்பதற்காக அவர் தொழுகையை முறித்தால், எப்படியான நிலையில் முறித்தாலும் மூன்றாவது ரக்காருக்காக அவன் எழுந்து விட்டான் என்று சொன்னால் இப்ப என்ன செய்து கொள்ள வேண்டும்? பிந்திய ரெண்டு ரக்காத் அவனுக்கு என்னவாகிவிடுது? ஃபாசிதாகிவிடுது. முந்திய ரெண்டு ரக்காத்துகள் அர்த்தமாகிறது. எதை கொண்டு? தஷகுதை கொண்டு முந்திய இரண்டு ரக்காத்துகள், அதாவது ஷஃபுல் அவ்வல் என்று சொல்லக்கூடிய முந்திய இரண்டு ரக்காத்துகள் அவன் தஷகுதினுடைய அளவு உட்கார்வதன் மூலமாகவே பரிபூர்ணமாகிறது. அப்ப அவன் என்ன செய்ய தேவையில்லை? முந்திய இரண்டு ரக்காத்துகளை அவன் மீட்டு தொழுக வேண்டிய அவசியம் இல்லை. பிந்திய இரண்டு ரக்காத்துகளை தான் எனது மீட்டுக் கொள்ளதான் கலா ரக்காயத்தைனி இரண்டு ரக்காத்துகளை அவன் கலா செய்து கொள்வான். காரணம் என்ன? தஷகுதினுடைய அளவு உட்கார்வதன் காரணமாக என்ன செஞ்சு அவனுடைய ஒரு இரண்டு ரக்காத் பரிபூர்ணம் ஆகிவிட்டது. அப்ப அதை என்ன செய்ய தேவையில்லை, நாம் திரும்ப கலா செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. பிந்திய இரண்டு ரக்காத்துகள் அவன் என்னது ஆரம்பிப்பதன் மூலமாக, அப்ப கியாமுக்கு எந்திரிப்பதன் மூலமாக என்ன செய்யறது? அது மத் மத் மற்ற இரண்டு ரக்காத்தினுடைய அவ்வளவு தக்பீர், ஆரம்பத்தில் தக்பீர் கூறுவது போல. அப்ப புதுசா ரெண்டு ரக்காத்து ஆரம்பிப்பது மாதிரி. அப்ப அந்த ரக்காத்தை அவன் ஃபாசித் ஆக்குவதன் காரணமாக தான் பிந்திய ரெண்டு ரக்காத்தில் அவன் என்ன செய்ய வேண்டும்? தொழுவதாக இருக்க வேண்டும். தொழுவது அவசியமாக இருக்கின்றது. கலா செய்து தொழுவது அவன் மீது அவசியமாக இருக்கின்றது. இங்க ஒன்று கவனிக்கணும். இப்ப அவன் வந்து காது இரு ஏதாவது காதை அதாவது கடைசியில் தஷஹுதுடைய அளவு அமர்ந்திருந்த சமயத்தில் இப்படி நடந்தான். இப்போ ஒருத்தன் ஃபர்ஸ்ட் ரெண்டு ரக்காத்துல தொழுதுக்கு இருக்கான், ஆனா தஷஹுதுடைய அளவுல உட்காரல. என்ன செய்யல? தசகுதுடைய அளவு உட்காராம அவன் தொழுகையை ஃபசாதாக்கினான் என்று சொன்னால் இஜ்மான் எல்லோரிடத்திலும் ஒன்று சேரப்பட்ட கருத்து என்னன்னா, அவன் என்ன செய்யணும்? நான்கு ரக்காத்துகளையும் என்ன செய்து கொள்ள வேண்டும்? மீண்டும் தொழுது கொள்ள வேண்டும். ஏன்? அவன் முந்தைய ரெண்டு ரக்காத்தில் என்ன ஆக்கிவிட்டான்? ஃபசாத் ஆக்கிவிட்டான். ஏன் தஷகுதுடைய அளவு வரல? தசகுடைய அளவு உட்கார்ந்தாதான் என்ன செய்யும்? அந்த ரெண்டு ரக்காத் பரிபூர்ணமாகும். அப்ப அதை அவன் பண்ணாதனால செய்ய வேண்டியது முழுவதுமாக அவனை தொழுகை ஃபசாதாக்கியது மாதிரி ஆகிவிடும். அப்ப நான்கு ரக்காத்துகளையும் அவன் செய்து கொள்வான், கலா செய்து கொள்வான். அடுத்து கவனிங்க பாருங்க, ஒய்சல்லி அடுத்து என்ன செய்ய இப்ப நம்ம என்ன பார்க்கணும்னா, ஒருத்தன் வந்துச்சுன்னா ஒரு நஃபீலான தொழுகையில் என்ன செய்யறான்? உட்கார்ந்து தொழுகிறான். அப்ப அதனுடைய சட்டம் தான் இப்ப நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். ஒருத்தன் என்னது நஃபீலான தொழுகையில உட்கார்ந்து தொழுகிறோடைய சட்டம் தான் இப்ப அடுத்து பார்க்கறது. பாருங்க, ஒய்சல்லி அவன் தொழுகுவான், நாஃபிலத்த யுசல்லின் நாஃபிலத்த எப்படி ஒய்சல்லி நாஃபிலத்த நஃபிலான தொழுகை, அதாவது உபரியான தொழுகையில் அவன் தொழுகுவான். இதன் உட்கார்ந்த நிலையில் மஅல் குத்ரதி அலல் கியாமி நிற்பதின் மீது சக்தி இருப்பதுடன் அவன் உட்கார்ந்த நிலையில் அவன் எனது அவன் தொழுவ தொழுது கொள்வான். யுசல்லினா தொழுது கொள்வான். அப்போ இங்க என்ன தொழுது கொள்வான் அவசியம்? இங்கிருந்து நமக்கு என்ன விளங்குனது கிதாபுடைய இபாரத்திலிருந்தே? ஒருவனுக்கு நின்று தொழுவதற்கு, நஃபிலான தொழுகைகளை நின்று தொழுகுவதற்கு அவனுக்கு சக்தி இருப்பதுடன் ஒருவன் உட்கார்ந்து தொழுவது என்னவாகின்றது? அவனுக்கு ஜாயிஸா இருக்கின்றது. அப்போ உபரியான தொழுகையில், நஃபிலான தொழுகையில், சுன்னத்தான தொழுகையில் என்ன செய்து கொள்ளலாம்? நாம் உட்கார்ந்து தொழுவது நமக்கு ஜாயிஸாக இருக்கின்றது. அப்ப தொழுது கொள்ளலாம். அது காரணங்கள் இருந்தாலும் சரி, காரணங்கள் இல்லாவிட்டாலும் சரி, நின்று தொழுவது அவுலாவா இருக்கின்றது. அப்போ உட்கார்ந்து தொழுவது ஜாயிஸ், நமக்கு ஜாயிஸ் இருக்கு. ஆனால் இங்கு சொல்வார்கள், இமாம் அபூ ஹனீஃபா அவங்க சொல்வார்கள், ஒருவன் ஃபஜ்ருடைய தொழுகையை என்ன செய்ய, சுன்னத்து எல்லா சுன்னத்துகளும் உட்கார்ந்து தொழலாம். ஆனால் ஃபஜ்ருடைய முன் சுன்னத் இரண்டு ரக்காத்துகளை அவன் கண்டிப்பாக நின்று தொழுக வேண்டும். இன்னும் அவன் வாகனத்தில் மீது தொழுது கொண்டிருந்தான் சொன்னால் இறங்கி தொழுக வேண்டும் என்பதாக சொல்வார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், இந்த ஃபஜ்ருடைய சுன்னத்து முன் சுகா முன் சுன்னத் இரண்டு ரக்காத்தில் என்பது அவர்களிடத்திலே வாஜிபுக்கு உரியதான தொழுகை. அப்ப கட்டாயமாக தொழுகை சொன்னேன், தொழுக வேண்டிய தொழுகை. அப்ப அது வாஜிபுடைய அந்தஸ்துல இருக்கிறதுனால அதை உட்கார்ந்து என்னது எந்த ஒரு தங்கடம் காரணங்கள் இன்றி ஒருவன் வந்து உட்கார்ந்து தொழுவது வந்து என்ன செய்யாது, கூடாது என்பதாக நமக்கு இமாம் அபூ ஹனீஃபா அவர்கள் சொல்லித் தருவார்கள். இது எங்க வருது? ஷரஹுல் உபாபில இந்த விஷயங்கள் சொல்றாங்க. அப்ப அபூ ஹனீஃபா இடத்துல வந்து என்னது சுன்னத்து முஅக்கதா என்னது ஃபர்லுடைய ஃபஜ்ருடைய இரண்டு ரக்காத்து. அப்ப அதுல மட்டும் என்ன செய்யக்கூடாது, உட்கார்ந்து தொழுவக்கூடாது. மற்ற அனைத்து சுன்னத்துகளிலும் நாம் ஆஃபிலான தொழுகையிலும் என்ன செய்யலாம், ஒருவன் உட்கார்ந்து தொழுவது ஜாயிஸாக இருக்கும் என்பதாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள்.
அப்போ ஒரு நஃபிலான தொழுகையில் என்னது நிற்பதற்கு சக்தி இருப்பதுடன் என்ன செய்து கொள்ளலாம், சுன்னத்தான நஃபிலான தொழுகைகள் என்ன செய்து கொள்ளலாம், அவன் உட்கார்ந்து தொழுவது ஜாயிஸாக இருக்கின்றது. பாருங்க, வ இன் இஃப்ததஹ எனது வ இனிஃப் இனிஃப்தஹ எனது இனிஃப்தஹா இனிஃப்தஹா அவன் ஆரம்பித்தால், எதை அந்த நஃபிலான தொழுகையை அவன் ஆரம்பித்தால் காயிமன் நின்ற நிலையில், காயிமன் நின்ற நிலையில், சும்ம கஅத ஜாஸ இந்த அபி ஹனீஃபத. பாருங்க, வ இனிஃப்தஹா அவன் அந்த தொழுகையை எனது அந்த நஃபிலான தொழுகையை ஆரம்பித்தால் காயிமன் நின்ற நிலையில் என்ன செய்யறான்? இப்போ ஒரு நஃபிலான தொழுகையை தொழ போகிறான். ஆனா அவன் என்ன செய்கிறான்? நின்ற நிலையில் தான் அந்த தொழுகையை ஆரம்பம் செய்கிறான். சும்மா பின்பு காத என்ன செய்தான்? அவன் உட்காருகிறான். அப்ப என்ன செய்யறான்? நின்ற நிலையில் தொழுகையை ஆரம்பித்த அவன் தொழுகையினுடைய இடையிலேயே காத அமர்ந்து விடுகின்றான் என்று சொன்னால் ஜாஸ இந்த அபி ஹனீஃபத்தை, அதாவது காதனா என்ன அர்த்தம்? உட்கார்ந்தானா முடிக்கக்கூடிய சமயத்தில் இந்த உட்கார்ந்த நிலையில் முடித்துகிறான் என்று சொன்னால் ஜாஸ இந்த அபி ஹனீஃபத்தை அபு ஹனீஃபா அவரிடத்திலே ஜாயிஸாகும். காரணம் என்னவென்று சொன்னால் இமாம் அபு ஹனீஃபா இமாமிடத்திலே நஃபிலான தொழுகை என்பது நஃபிலான தொழுகை பொதுவானது நஃபிலான தொழுகையில் ஒருவன் அமர்ந்து தொழுவது என்பது லைஸ பி ருக்குன், அது ருக்குன் கிடையாது. அதாவது என்னது? அதாவது அவன் நின்று தொழுக வேண்டும் என்பது ருக்குன் கிடையாது. எதுல கிடையாது? இந்த நஃபிலான தொழுகையில். அப்ப கண்டிப்பா நின்று தொழுக வேண்டிய அவசியம் கிடையாது. அப்ப அதனால அவனுக்கு ஆரம்பத்திலே என்ன செய்யுது? நிக்காந்து நின்று தொழுகாம ஆரம்பத்திலே என்னது அவன் நின்று தொழாம உட்கார்ந்து தொழுவது ஜாயிஸாக இருக்கக்கூடிய சமயத்தில் பில் அவுலா எனது சொல்ல தேவையில்லை. எனது அவன் இறுதியில வந்து என்ன இடை இடையில் உட்காருவதுன்னு ஜாயிஸாகும் என்பது நமக்கு சொல்ல தேவையில்லை. காரணம் ஆரம்பத்துல ஒருவன் உட்கார்ந்து தொழுதாலே ஜாயிஸாகும் பொழுது இடையில் உட்காருவது என்பது அவனுக்கு என்னது நம்ம சொல்ல தேவையில்லை, அதுவும் ஜாயிஸாகும் என்பதாக யார் இமாம் அபு ஹனீஃபா அவர்கள் சொல்வார்கள். அதனால்தான் ஒரு ஆரம்பத்தில் நின்று நஃபிலே தொழுத ஒருவன் இடையிலே உட்கார்ந்து அந்த தொழுகையை பரிபூர்ணப்படுத்தினாலும் இமாம் அபு ஹனீஃபா அவரிடத்திலே ஜாயிஸாகிவிடும். ஆனா வகால அபூ யூசுஃப், அபூ யூசுஃப் அவர்கள் கூறினார்கள், ஓ முஹம்மது ஓ முஹம்மது இமாம் கூறினார்கள், லா யஜூசு இல்லா மின் உதுரின், எனது தங்கடமின்றியே, லா யஜூசு ஜாயிஸாகாது, இல்லா மின் உதுரின் தங்கடமின்றியே அவனுக்கு ஜாயிஸாகாது. அப்போ ஒருவன் ஆரம்பத்திலே நின்று தொழக்கூடிய ஒருவன் இடையில் உட்கார வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கு ஏதேனும் ஒரு தங்கடம் ஏற்பட வேண்டும், காலில் அசௌகரியங்கள் ஏற்பட வேண்டும், எனது அவனுக்கு நிற்க முடியாதவான காரணங்கள் ஏதேனும் ஏற்பட்டால் மட்டும்தான் அவன் உட்கார்ந்து தொழுவது ஜாயிஸாகும். அது அல்லாமல் ஒருவன் இடையில் உட்கார்ந்து தொழுதான் என்று சொன்னால் அவனுக்கு ஜாயிஸாகாது என்பதாக யார் சொல்வார்கள்? இமாம் அபூ யூசுப் இமாமும் முஹம்மது இமாம் சொல்வார்கள். காரணம் என்னன்னா அவன் தொழுகையை ஆரம்பித்தது எப்படி? நின்றது நிலையில் ஆரம்பித்தான். அப்போ அவனுக்கு என்ன நிட்டல் அவன் என்ன செய்கிறான்? லாசிமாக்கிறான், அவன் தான் அவசியமாக்கினான். அப்ப எப்படி அவன் ஆரம்பித்தானோ அதே சமயத்தை அதே போன்று முடிப்பது தான் அவன் மீது அவசியமாக இருக்கு என்பதாக இமாம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். நம்ம அபூ ஹனீஃபாவுடைய கவுல் பார்த்துட்டோம். ஒருத்தன் நின்று நிற்கும் போது என்னது, ஒருவன் ஆரம்பத்திலே நின்று உட்கார்ந்துடுவது ஜாயிஸ் ஆகும் பொழுது இடையில் உட்காருவது கண்டிப்பாக எனது ஜாயிஸ் ஆகிவிடும் என்பதாக நம்ம சொன்னார். இவர்கள் என்ன சொல்வார்கள்? உன்னை ஆரம்பத்தில் நின்று தொழுதனால எனது அவனே அவன் மீது மஸ்ரூ ஆக்கி விட்டான், நின்ற நிலையில் லாசிம் நிற்கிறதே எனது அவன் லாசி லாசிம் ஆக்கிட்டான், அவசியமாக்கிட்டான், அதனால முடிக்கும் போது என்ன செய்யணும்? அவன் நின்றே தான் முடிக்கணும், தங்கடங்கள் இருந்தால் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறதா யார் நமக்கு இந்த இரண்டு இமாம்கள் சொல்லி தருவார்கள். அப்போ அவங்க இடத்துல வந்து ரெண்டு பேரோட இத்திஃபாக், ரெண்டு பேரோட இடத்துல இத்திஃபாக்கான கருத்து என்னன்னா, ஒருத்தன் ஆரம்பத்துல உட்கார்ந்து தொழுதானா அது ஜாயிஸு. அடுத்து ரெண்டு பேர் எதுல இஃப்திலாஃப் ஆறானா, ஒருத்தன் ஆரம்பத்திலே நின்றுட்டு இடையில உட்காந்துட்டானா அபூ ஹனீஃபா அவன்கிட்ட என்னது கூடும். இந்த ரெண்டு சாஹிபீன்கள் இடத்துல என்ன செய்யாது, ஒருத்தன் ஆரம்பத்திலே நின்று இடையில் உட்காருவது என்பது அவனுக்கு ஜாயிஸ் ஆகாது, எனது தங்கடங்கள் இன்றி இல்லாமல் அவன்கிட்ட ஜாயிஸ் ஆகாது என்பதாக நமக்கு சொல்லித் தருவார்கள். அடுத்து பாருங்க,
ஒமன் கான ஹாரிஜல் மிஸ்ரி, யார் ஒருவன் பட்டினத்தின் எனது வெளியே ஆகிவிட்டானோ,
எஜூசு அவனுக்கு ஜாயிஸாகும், ஐயத்த நஃபல ஐ எத்த நஃபல அவன் நஃபில் தொழுவது, அலா தாபத்தி அலா தாபத்திஹி அவனுடைய வாகனத்தின் மீது, இலா ஐய ஜிஹத்தின் எந்த திசையின் பக்கம், தவஜஹத் யூ எனது அந்த வாகனம் எந்த திசையை நோக்கி இருக்கிறதோ அந்த திசையின் பக்கத்தை நோக்கி அவனுடைய வாகனத்தின் மீது மிஸ்ருக்கு வெளியே இருக்கக்கூடிய நஃபில் தொழுது கொள்வான். இன்னமும் என்னது யூமி ஈம் ஐமா அன், எனது இங்க ஐமான் இருக்கு, ஈமா அன் வரும். எனது யூமியோ ஈமா அன், அவன் எனது ஈமா செய்து கொள்வான். அப்ப இங்க நுஸ்ஆபில் எனது அப்ப யூமியோ அவன் ஈமா செய்து கொள்வான், ஈமா அன் எல்லாம் ரெண்டும் இங்க என்னது ரெண்டும். அப்ப ஒரு ஈமா செய்தல், ஒரு சையினை செய்தல், சையினை செய்து கொள்வான். வாகனத்தில் கூட நினைச்ச முடியாது, சுஜூது ருக்குவல் என்பது பரிபூர்ணமாக செய்ய முடியாது. அப்ப அந்த நேரத்தில் என்ன செய்யணும்? தலையை கொண்டு அவன் இசாரா செய்து அவன் தொழுது கொள்வான். இப்ப இங்க சொல்லுவாங்க, சுஜூதுக்கும் ருக்குவுக்கும் கொஞ்சம் நம் வேறுபடுத்த வேண்டும். உதாரணமாக ருக்குவிலே கொஞ்சம் குனி-, மெதுவாக என்னது கொஞ்சம் குறைவாக குனிந்து ஈமா செய்ய வேண்டும். அதுக்கடுத்து சுஜூதுடைய சமயத்தில் அந்த ருக்குவினுடைய கொஞ்சம் கூடுதலாக குனிந்து என்ன செய்ய வேண்டும், சுஜூத் செய்ய வேண்டும். அப்ப ருக்குவிற்கும் சுஜூதிற்கும் மத்தியில் ஒரு, அஹ், ஒரு ஃபர்க், ஒரு மாற்றத்தை நம்ம என்ன செய்யணும், உண்டாக்கணும். ரெண்டையும் ஒரே அளவா ஆக்கிடக்கூடாது என்பதை நமக்கு சொல்லித் தருவார்கள். அப்ப இங்க பாருங்க, ஒருவன் ஹாரிஜுல் மிஸ்ருக்கு வெளியே இருக்கான், அதாவது மிஸ்ருடைய வெளியில இருக்கான் என்று சொன்னால் அவன் தாபத்தின் மீது நஃபில் தொழுவது ஜாயிஸ் ஆகும். இங்க இன்னொன்னு கவனிக்கணும், அந்த வாகனம் எந்த திசையை நோக்கி செல்கிறதோ அந்த திசையை நோக்கி அவன் தொழுவது என்னவாக இருக்கின்றது, ஜாயிஸா இருக்கு. இது எங்க நஃபிலான தொழுகையில், எனது நஃபிலான தொழுகை. அதுவே ஒருத்தர் ஹாரிஜுல் மிஸ்ர் அல்லாம ஊர்ல இருக்கிறான், எனது ஹாரிஜுல் மிஸ்ர் அல்லாம ஒருவன் ஊரில் இருக்கின்றான் என்று சொன்னால் அப்ப அவன் வாகனத்தின் மீது தொழுவது என்னும் ஜாயிஸ் ஆகுமான்னு கேட்டா கண்டிப்பா ஜாயிஸ் ஆகாது. அப்ப ஹாரிஜுல் மிஸ்ர்ல இருந்தா மட்டும்தான் தாபத்தின் மீது, அப்ப முசாஃபிரா இருக்கட்டும் முக்கியமா இருக்கட்டும், ஆனா இந்த ஹாரிஜுல் மிஸ்ர்ல இருக்கான், அப்படிப்பட்ட ஒருவனுக்கு தொழுவது ஜாயிஸ் ஆகும். மிஸ்ர்ல இருந்தாலும் தொழுவது ஜாயிஸ் ஆகாது.
அதே இங்க பாரு, தாபத்தை கொண்டு இங்க க- சர்த்திட்டு வரமா ஒருத்தன் வந்து நஃபீல் என்ன செய்யறான், நின்று கொண்டே தொழுகிறான், நடந்து கொண்டே தொழுகிறான். இப்ப இவனுக்கு நஃபீல் தொழுவது ஜாயிஸ் ஆகுமான்னு கேட்டா நண்டு நடந்து தொழுவது அங்கேயும் ஜாயிஸ் ஆகாது என்பதை நமக்கு சொல்லித் தருவார்கள். அப்போ இன்னொன்னு கவனிங்க, இப்போ ஒருத்தன் என்ன செய்யறான், வாகனத்தை சென்று கொண்டிருக்கின்றான். அப்ப அப்படிப்பட்ட ஒருவன் என்ன செய்கிறான் என்று சொன்னால், வாகனம் போகக்கூடிய திசையை நோக்கி அல்லாமல் மற்றொரு திசையை நோக்கி தொழுகிறான். அந்த திசை எப்படிப்பட்ட திசையா இருக்கின்றது, அது கிப்லா அல்லாத திசையாகவும் இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு ஒருத்தனால ஜாயிஸ் ஆகாது. காரணம் என்ன, அவன் அந்த திசையை நோக்கி தொழுவதற்கான எந்த ஒரு காரணம் தங்கடங்களும் தேவையில்லை, அவனுக்கு இல்லை. காரணம் கிப்லா இருக்கு, அங்கிட்டு திரும்பினான்னு சொன்னாலும் காரணம் இருக்குங்களா? இல்ல வாகனம் போற திசையில் நோக்கினா அது வாகனம் போகுது, வேற வழி இல்லை, அப்படிதான் தொழுவோம் என்று சொன்னாலும் இருக்கு. அது அல்லாம ஒரு இந்த எந்த ஒரு தங்கடங்கள் இன்றியும் கிப்லா அல்லாத பக்கமும் வாகனம் முன்னோக்கும் அல்லாத பக்கத்தை தவிர்த்து வேறொரு பக்கத்தின் பக்கம் அவன் திரும்பி தொழுதான் என்று சொன்னால் அவனுக்கு ஜாயிஸ் ஆகுது. காரணம் என்ன, அங்க அவனுடைய தங்கடத்தை அவன் இழக்கின்றான். அப்ப அங்க வந்து என்ன செய்யாது, ஜாயிஸ் ஆகாது. வாகனம் போகக்கூடிய திசையில் முன்னோக்கி தொழுதான் என்று சொன்னால் அவன் தங்கடம், ஏன் அவனுடைய வாகனம் அந்த திசையை நோக்கி தான் போகின்றது. அப்ப அந்த சமயத்தில் அவனுக்கு என்ன செய்து வாகனம் போகக்கூடிய திசையை நோக்கி தொழுவது ஜாயிஸா இருக்கின்றது. அதே போன்று வாகனத்தில் அவன் எனது ஈமா செய்து கொள்வது அவனுக்கு அவசியமா இருக்கு. இங்கேயும் கவனிக்கணும், இங்கேயும் அபு ஹனீஃபா சொல்வார்கள், வாகனத்தில் போகக்கூடியவனாக இருந்தாலும் சுன்னத் ஃபஜ்ருடைய சுன்னத்தை இறங்கி தொழுவது என்னவா இருக்கின்ற அவன் மீது அவசியமாக இருக்கின்றதாக இமாம் அபு ஹனீஃபா அவர்கள் நமக்கு சொல்லித் தருவார்கள். அப்போ வாகனத்தின் மீது என்ன செய்யலாம், நஃபில் தொழுது கொள்வது நமக்கு ஜாயிஸா இருக்கு. அது எந்த திசையில் போகிறதோ அந்த திசையை நோக்கி தொழுவது என்னவா இருக்கின்றது, நமக்கு ஜாயிஸாக இருக்கின்றது என்பதாக நமக்கு சொல்லித் தருவார்கள். அடுத்து பாருங்க, இப்ப நம்ம பார்க்க போறது ஒரு புது பாபு. என்ன செய்ய பார்க்க போறோம், ஒரு புது பாபு. பாருங்க, பாபு சுஜூதி சஹ்வி, சஹ்வினுடைய பாபு, அதாவது பாதா பாபுன் இது ஒரு பாடமாகும். சுஜூதி சஹ்வி, சஹ்வினுடைய மறதியினுடைய சுஜூதை பற்றிய பா என்ன சுஜூதை கொண்டு பாபா எனது மறதியினுடைய சுஜூதையுடைய பாடமாகும். அப்ப மறதியின் காரணமாக சுஜூ செய்வதை பற்றிய பாடம்தான் இந்த பாடமாக இருக்கின்றது. இங்க ஒண்ணு கவனிக்கணும். இப்ப சுஜூது சஹ்வு என்றால் என்னது, நம்ம சில நேரங்களில் தொழுகைக்காக என்ன தொழுகையிலே சில தவறுகள் விட்டிருப்போம், ஒன்றை அதிகப்படுத்தியிருப்போம் அல்லது ஒன்றை செய்யக்கூடிய ஒன்றை செய்யாமல் விட்டிருப்போம். இந்த காரணமாக நாம் செய்யக்கூடிய ஒன்று தான் சுஜூது சஹ்வு என்பதாக நமக்கு சொல்லித் தருவார்கள். அப்ப அந்த காரணத்திற்காக செய்யக்கூடிய ஒன்று தான் சுஜூது சஹ்வு. சஹ்வினா என்னது, மறதி. அப்போ ஒரு மறதியின் காரணமாக அதை என்ன சுஜூதை கொண்டு நிவர்த்தி செய்யக்கூடிய ஒன்று தான் இந்த பாடத்தை சொல்லித் தருவாங்க. அப்ப எந்த விஷயங்கள்லாம் விட்டா ஒருத்தர் சுஜூது சஹ்வு செய்ய வேண்டும், சுஜூது சஹ்வு எப்படி செய்ய வேண்டும், எதற்கு பின்பதாக செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த பாடத்தில் நமக்கு தெளிவாக சொல்லித் தருவாங்க. பாருங்க,
சுஜூது சஹ்வி, சஹ்வினுடைய மறதியினுடைய சுஜூதாகிறது வாஜிபுன் கட்டாயமாகும். ஃபிஸ்யாதத்தி அதிகப்படியிலேயும், வன் நுக்சானி குறைவாக்கிய ஒன்றிலும், குறைவான அதாவது குறைத்த ஒன்றிலும் அதிகப்படுத்திய ஒன்றிலும், அதிகப்படியான ஒன்றிலும், அதாவது அதிகப்படியான ஒன்றிலும் குறைவான ஒன்றிலும் சுஜூது சஹ்வு என்பதாகிறது வாஜிபாகும். இதற்கு பின்னால் பஅத சலாமி, சலாமிற்கு பின்னால் அதிக அதாவது என்ன சலாமிற்கு பின்னால் தொழுகையில் அதிகப்படுத்திய ஒன்றிலையும் அதே போன்று தொழுகையில் ஏதேனும் ஒன்றை விட்டதின் காரணமாக விட்டதின் ஒன்றிற்காக வேண்டியும் சுஜூது சஹ்வு செய்வது என்பது வாஜிபாக இருக்கின்றது. அது என்னங்க ஜியாதத்தை அதிகப்படுத்துறதுன்னா என்ன? உதாரணமாக என்ன செய்யலாம்? ஒருத்தர் தொழுகக்கூடிய சமயத்தில் என்ன செய்யறான்? ஏதேனும் நம்ம செய்யக்கூடிய அமல்கள் இருக்குல்லவா, அந்த அமல்களை அதிகப்படுத்துவது. உதாரணமாக என்னது, இரண்டு சஜிதாக்கள் பதிலாக ஒரு மூன்று சஜிதாக்கள் செய்கிறான். என்னது, மூன்று சஜிதாக்கள் செய்கிறான். இந்த மாதிரி என்ன செய்யறான்? ஒன்றை அதிகப்படுத்துறான். அல்லது ஒன்று குஸ்ஸானி என்ன செய்யறான்? ஏதேனும் விட்டுறதுன்னா என்ன செய்யறது? மஸ்னூனா கா காரியங்கள் இருக்குல்லவா, சுன்னத்தான காரியங்கள், தொழுகையில சுன்னத்தான காரியங்கள். உதாரணமாக என்ன செய்யறது? எதெல்லாம் சுன்னத்தா இருக்கின்றது? பத்துணை சூரா ஓதுவது என்னவா இருக்கின்றது? சுன்னத்தா இருக்கின்றது. அது மாதிரி என்ன எதெல்லாம் மஸ்னூனான காரியங்களா இருக்கின்றதோ, எதெல்லாம் அதாவது தொழுகையில் எதெல்லாம் மஸ்னூன் சுன்னத்தாக இருக்கின்றதோ அந்த காரியங்கள்லாம் ஒருத்தன் விட்டுட்டான். மஸ்னூனான காரியங்களை விடுவதன் மூலமா என்ன செஞ்சிடும்? அப்போ தொழுகைக்கு நுக்சான் குறைவு ஏற்படுத்துகிற மாதிரி ஆயிரும். அப்போ அந்த குறைவான ஏற்படுத்திய ஒன்றிலும் சலா சுஜூ சஹு செய்வது வாஜிபா இருக்கின்றது. பாத சலாமி, சலாம் கொடுத்ததற்கு பின்பதாக, சலாம் கொடுத்த பின்னாடி என்ன செய்யணும்? இந்த சுஜூ சஹு என்பது வாஜிபாக இருக்கின்றது.
இங்கே சொல்லித் தருவார்கள் நமக்கு என்னவென்று சொன்னால், இங்கே பல இஹ்திலாஃப்கள் இருக்கு. என்ன சொல்லுவாங்கன்னா, இரண்டு சலாம்களுக்கு பின்னால் தான் எனது சலாம் கொடுத்த பின்னால் தான் சுஜூடு சஹு செய்ய வேண்டும். ஆனால் அசஹான கருத்து என்ன? ஒரு சலாம். அதிகமான யகோபித்த இமாமுடைய கருத்து என்னன்னா, ஒரு சலாம் கொடுத்ததற்கு பின்பதாக இரண்டு சுஜூ சஹுகளை செய்வான் என்பதுதான் ஏகோபித்த பாருங்க. அப்ப பாத சலாமி, சலாமிற்கு பின்னால் அவன் சுஜூ செய்ய வாஜிபாகும். சும்மா பின்பு எஸ்ஜுது சஜதைனி, சலாமிற்கு பின்னால் எஸ்ஜுது அவன் சஜிதா செய்வான், சஜதத்தைனி இரண்டு சஜிதாக்களை அவன் எனது சஜிதா செய்வான். அப்ப எனது இரண்டு சலாம், ஒரு சலாம் கொடுத்ததற்கு பின்பாக இரண்டு இரண்டு சஜிதாக்களை அவன் செய்வான். சும்ம யதஷஹது, அவன் தஷஹுது ஓதுவான். ஒயுசல்லிமு, இன்னும் சலாம் கொடுத்து விடுவான். அப்ப இந்த இமாமுடைய கருத்து பிரகாரம் ஒருவன் ஒரு சலாம் கொடுத்ததற்கு பின்பாக தஷஹுது ஓத வேண்டும். அதற்கு பின்பதாக தஷஹுது ஓதி முடித்ததற்கு பின்னால் சலாம் கொடுக்க வேண்டும் என்பதாக சொல்லித்தருவார்கள். ஆனால் இங்கே ஏகோபித்த இமாமுடைய கருத்து என்னவென்று சொன்னால், அதிகமான இமாமுடைய கருத்து என்னவென்று சொன்னால், சலாமிற்கு பின்னால் சலாத்து நபி சலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலவாத் ஓதுவதும் துவா செய்வதும் அவசியமாக இருக்குது என்பதாக நமக்கு சொல்லித் தருவார்கள். நமக்கு சொல்லித் தருவார்கள். ஆனால் இமாமுடைய கவுலின் பிரகாரம் இந்த கிதாபின் அடிப்படையிலே என்ன ஓதும்? தஷஹுதோடு ஓதினால் மட்டும் போதும். தஷஹுத் இரண்டாவது ரக்காத்து முன்னாடி உள்ள ரக்காத்தில் என்ன செய்ய வேண்டும்? சலாத்து அதே போன்று துவாக்கள் முடித்து விட்டு கடைசியாக இருக்கக்கூடிய ரக்காத்தில் எனது சுஜூதிற்கு பின்னால் உண்ட சஹு சுஜூது சவிற்கு பின்னால் உள்ள ரக தஷஹுதிலே அவன் வெறும் அத்தகையாத் அந்த இருப்பிலே அத்தகையாத் மட்டும் ஓதிவிட்டு சலாம் கொடுத்தால் போதுமானதாக இருக்கின்றது. அதை கொண்டு எனது தொழுகை அவனுக்கு நிவர்த்தி செய்யப்படும், அதுவே போதுமானதாக இருக்கும் என்று நமக்கு இந்த முசனிஃப் அவர்கள் தெளிவாக சொல்லித் தருகிறார்கள். அடுத்து பாருங்க.
ஒஸ்ஸஹ்வு, சஹ்வு என்பதாகிறது எல்சமு அவசியமாக்கும். என்னது எல்சமு? என்னது அவசியமா? ஒஸ்ஸஹ்வு என்பது எல்சமு அவசியமாகும். எப்ப? இதா ஜாத ஃபி ஸலாத்திஹி, அவனுடைய தொழுகையிலேயே அவன் என்ன இதா ஜாத அதிகப்படுத்தினால், ஃபி ஸலாத்திஹி அவனுடைய தொழுகையிலேயே அதிகமானால், ஃபஅலன் ஃபேல என்ன ஜாத அதிகப்படுத்தினால் வச்சுக்கோங்க, ஃபேலன் ஒரு ஃபேலை, மின் ஜின்சிஹா அந்த தொழுகையினுடைய ஜின்சிலிருந்து, தொழுகையினுடைய தொழுகையினுடைய காரியங்கள், தொழுகையினுடைய வகையிலிருந்தும் ஒரு ஃபேலை அவன் எனது அதிகப்படுத்தினால், எப்படிப்பட்ட ஃபேலு? லைச மின்ஹா அந்த தொழுகையில் இல்லாத தொழுகையினுடைய ஜின்சிலிருந்தும் ஒரு ஃபேலை அதிகப்படுத்தினார். அது என்னங்க தொழுகையில இல்லை, ஆனா தொழுகையோட காரியங்கள். உதாரணமா பாருங்க, ஒரு ருக்கு எடுத்துக்கொள்ளுங்கள். ருக்கு என்பது தொழுகையினுடைய ஜின்சில் பட்டது. அப்போ ருக்கு சுஜூதெல்லாம் தொழுகையினுடைய காரியங்கள் உண்டானது. ஆனால் ஒருவன் ஒரு தொழு ரக்காத்திலே இரண்டு சுஜூதுகள் செய்கின்றான் என்று சொன்னால், அந்த இரண்டு சாரி இரண்டு சுஜூத் அல்ல, இரண்டு சுஜூத் தான் தொழுகை இருக்கக்கூடிய இரண்டு ருக்குவாலை செய்கின்றான். எனது இரண்டு ருக்குகளை எடுத்துக்கொள்ளுங்க. உதாரணமாக ருக்கு என்பது தொழுகையில் உள்ள காரியம். அப்ப அந்த அதே ஒரு ருக்கு தான் ஒரு ரக்காத்திற்குள்ள தொழு எனது தொழுகையினுடைய காரியமா இருக்குது. அதை இரண்டு ருக்குகள் செய்கிறான் என்று சொன்னால், அப்ப ருக்கு என்பது தொழுகையில் உள்ள காரியங்கள் தான். ஆனால் இரண்டு ருக்குகள் என்பது ஒரு ரக்காத்திற்கு தொழுகையில் அல்லாத காரியமாக இருக்கின்றது. தொழுகையில் உள்ள விஷயமாக இருந்தாலும், ஆனால் அந்த தொழுகைக்கு எனது இரண்டு ரக்காத்து எனது எந்த தொழுகைக்கும் இரண்டு ருக்குகள் என்பது கிடையாது. அப்ப அதுதான் எனது லைச மின்ஹா என்று சொன்னது காரணம் காரணம் என்ன? ஆனால் தொழு ருக்குவின் தொழுகையில் உள்ள ஒன்றுதான், ஆனால் எனது இப்ப தொழுகைக்கு அல்லாத ஒன்றாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒன்றை அவன் அதிகப்படுத்தான் என்று சொன்னால், அவு தரக்க அல்லது விட்டுவிட்டான், ஃபேலன் ஒரு ஃபேலை, மஸ்னூனன் சுன்னத்தாக்கப்பட்ட ஒரு ஃபேலை என்ன செய்து விட்டான், விட்டுவிட்டான் என்று சொன்னால் அவசியமாகும். எனது சுஜூத் சஹ்வு என்பது அவசியமாகும். செய்யாத காரியம் என்னது, ஒண்ணு செய்யக்கூடாத காரியத்தை செஞ்சுட்டான், அல்லது கடமை மஸ்னூனாக்கப்பட்ட சுன்னத்தாக்கப்பட்ட ஒரு காரியத்தை விட்டு விட்டான். என்ன செஞ்சுட்டான்? அப்ப என்னது ஃபேலை செய்யக்கூடிய காரியத்தை ஒண்ணு விட்டுட்டான். அப்ப என்ன சுஜூத் சஹ்வு உதாரணம் பாருங்க, கிராத் ஓது மஸ்னூன், அதே மாதிரி என்ன செய்வது, தக்பீராத்துல் ஈதை, ஈது பெருநாளுக்கு தக்பீர் சொல்லுவது, குனூத் ஓதுவது, இதெல்லாம் என்ன சுன்னத் மஸ்னூனான காரியங்களாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட காரணங்களை அப்படிப்பட்ட காரியங்களை ஒருவன் தர்க்கு விட்டுவிட்டான் என்று சொன்னால் அப்பையும் அவன் மீது என்னவாகின்றது, சுஜூத் சஹ்வு என்பது அவனுக்கு அவசியமாகின்றது. அடுத்து பாருங்க,
அவு தரக அவு தரக கிராத்தல் ஃபாத்திஹத்தில் கிதாபி, யார் ஒருவன் எனது அவ் அல்லது தரக்க அவன் விட்டுவிட்டான், கிராத்த ஓதுவதை, ஃபாத்திஹத்தில் கிதாபி ஃபாத்திஹத்துல் கிதாபை ஓதுவதை. இங்கே ஃபாத்திஹத்தன் இருக்கு முஸ்ஹாபிலை, ஃபாத்திஹத்தில் எனது கசர் வரும். இப்போ அவு தரக்க கிராத்தில் ஃபாத்திஹத்தில் கிதாபி, ஃபாத்திஹா கிதாப் எனது ஃபாத்திஹத்துல் கிதாபை, அதாவது சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுவதை விட்டுவிட்டால்,
அவ் அல்லது குனூத்த எனது குனூத்தை ஓதுவதை எனது அவன் விட்டுவிட்டால், அவ் அல்லது அவித்தஷஹுதி அல்லது எனது அவில் குனூத்த குனூத்தை எனது விட்டுவிட்டால், அல்லது எனது அவில் தஷஹுதி, இன்னும் எனது அது தஷஹுதி கிடையாது, அவித்தஷஹுத. அவு தரக்க கிராத்தல் ஃபாத்திஹத்தில் கிதாப், அவு அல்லது தரக்க அவன் விட்டுவிட்டான், கிராத்தல் ஃபாத்திஹத்தில் கிதாப், ஃபாத்திஹத்தில் வரணும், எனது கசர் கொண்டு வரணும் இங்கே தாவுக்கு, இங்கே மிஸ்வாபிலியா இருக்கப்ப யார் ஒருவர் ஃபாத்திஹத்துல் கிதாபை ஓதுவதை விட்டு விட்டானோ அல்லது எனது அவன் எனது ஃபாத்திஹல் கிதாபை ஓதுவதை விட்டு விட்டான், அவ் அல்லது அவித் அவில் குனூத்த எனது குனூத் ஓதுவதை விட்டு விட்டான், அல்லது அவித் தஷஹுத அல்லது என்ன அத்தஹியாத் ஓதுவது எனது அத்தஹியாத் ஓதுவது எனது தஷஹுத் ஓதுவதை என்ன செய்து விட்டான் அவன் விட்டு விட்டான் என்று சொன்னால், அவ் அல்லது அவ் தக்பீராத்தில் ஈதைனி ஈதினுடைய இரண்டு தக்பீர்கள், இப்ப தக்பீருடைய எனது தக்பீராத்துகள் ஈதை இரண்டு பெருநாள்கள் இருக்குல்லவா, அந்த இரண்டு பெருநாள்களுடைய அதிகப்படியான ஜாயிதாவான தக்பீர்கள் கூறுவதை ஒருத்தன் என்ன செய்து விட்டான் விட்டு விட்டான் என்றால், அவ் அல்லது ஜஹரல் இமாமு இமாம் சத்தமாக ஓதினால், என்னது ஜஹரல் இமாமு இமாம் சத்தமாக ஓதினால், ஃபீமா ஒன்றிலே யுஹாஃபிது எந்த ஒன்று, அதாவது எந்த ஒன்றிலே மறை மறைத்து ஓத வேண்டுமோ அந்த ஒன்றிலே என்ன செய்து விட்டார் இமாம் சத்தமாக ஓதிவிட்டால், அவ் ஹாஃபத ஃபீமா யுஜ்ஹரோ அல்லது அவர் எனது சப்தமாக ஓதக்கூடிய ஒன்றிலே மறைவாக மனதுக்குள் ஓதிவிட்டால். அப்ப எனது எந்த இடத்திலெல்லாம் சப்தமாக ஓத வேண்டுமோ அந்த தொழுகையிலே என்ன சொல்லிவிட்டார் இமாம் சப்தம் இல்லாமல் மனதிற்குள் ஓதிவிட்டார். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஏற்பட்டால் என்ன செய்து தொழுகையிலே வந்து இந்த மாதிரி ஒன்று எனது அவர் வந்து தொழுகையில வந்து எனது ஒரு மஸ்னூனான சுன்னத்தான காரியங்களை விட்டுட்டாரு, அல்லது என்ன செஞ்சாரு அல்லது சுன்னத்தான காரியங்களை அதிகப்படுத்திட்டாரு, அதே போன்று கிராத் ஓது ஃபாத்தியத்தில் இருக்க ஃபாத்தியா ஓதுவதை விட்டுவிட்டார், அல்லது குனூத் ஓதுவதை விட்டுவிட்டார், தஷஹுத் ஓதுவதை விட்டு விட்டார், தக்பீராத்துல் ஈத் ஈத் பெருநாளுடைய தக்பீர்கள் ஓ சொல்வதை விட்டும் அவர் விட்டுவிட்டார், அல்லது வந்து என்ன சப்தமாக ஓதக்கூடிய இடத்திலே எனது சத்தமின்றியும் சப்தமின்றி ஒரு சப்தமாக இந்த மாதிரியான காரியங்களை அவர் செய்து தொழுகையில் ஏற்படுத்தி விட்டால் ஒருவருக்கு என்ன செஞ்சு இந்த மாதிரி தொழுகையில் இந்த காரியங்கள் உண்டானால் என்ன செய்வார், அவருக்கு சஹ்வு என்பது அவசியமாகும். இதை சஜிதா சஹ்வு செய்வது அவசியமாகும். அல்ஹம்துலில்லாஹ், நாம் இன்று எந்த பாடங்கள் எதை படித்தோமோ அதை புரிந்து அதன் பிரகாரம் நம்ம நம்ம செய்வோம். மீ வரக்கூடிய பாடங்களை இதனுடைய பா இதனுடைய மீதியை நாம் பார்ப்போம். வாஹிது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.